அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். முதல் முறையாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களாண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு சுண்டல் ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது உடல் நலத்திற்கு மிகவும் பல நன்மைகளை வழங்குது. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான சத்துக்களை கொண்டுள்ளது. தினசரி உணவில் நீங்கள் இதை சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சாப்பிடாத பிள்ளைகளுக்கு கூடி சூப்பரான ஒரு சத்துக்களை கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இந்த கடலையைத்தான் வாங்கி இன்றைக்கு சுண்டல் செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் அரை கப் சாப்பிட்டாலே உங்களோட உடம்புக்கு நல்லது.
இப்படி கொஞ்சமாக வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் வெட்டி போட்டுட்டு உங்களுக்கு உரிமையாக மோர் மிளகாய் போடலாம், பச்சை மிளகாய் போடலாம்.
ஒரு டீஸ்பூன் சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன்.
மஞ்சளும் பெருங்காயம் மோர் மிளகாயும் போட்டு
நெருப்பை நல்லா குறைச்சி வச்சு இப்படி தாளியுங்க.
டின் கடலையை நல்லா சுடுதண்ணியை விட்டு கழுவி போட்டு அப்புறம் சுடுதண்ணியை விட்டு இப்படி அள்ளி எடுத்து அப்படியே கொண்டு இந்த சட்டிக்கு போட்டுட்டு
இந்த கடலையில் புரோட்டீன் இருக்குது, அதை விட ஃபைபர் இருக்குது, அதை விட இதய ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான அந்த பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்குது. நரம்பு சம்பந்தமான விடயங்களுக்கு விட்டமின் பி குறிப்பாக இதில் இருக்குது.
இப்போ ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்டிட்டு
அதை விட நோய் எதிர்ப்பு சக்தி, இரத்த சோகை தடுப்பு, உடலுடைய கட்டுப்படுத்தக்கூடிய சூப்பரான விடயங்கள் எல்லாம் இந்த கடலையில் இருக்குது.
கடலையில் இப்போ நல்ல வடிவாக மஞ்சள் எல்லாம் பிரண்டுட்டுது. பெருங்காயத்தூள், மஞ்சள், உப்புத்தூள் அளவாக போடுங்க. கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டுட்டு நல்லா சாதுவாக உரைக்கணும். நாங்கள் தமிழர்கள் எங்களுக்கு கொஞ்சம் உரைப்பு வேணும். இப்போ எல்லாமே ஒன்றா சேர்ற மாதிரி பிரட்டி எடுத்தா சும்மா சூப்பரான கடலை ரெடி ஆகிட்டுது. விடிய காலமே ஒரு 10 மணி போல் ஒரு டீயும் குடிச்சு இந்த கடலையும் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
இப்படி ஏராளமான சத்துக்களை கொண்ட இந்த கடலையை நீங்கள் வாங்கி சூப்பராக சாப்பிடுங்க. வெளிநாட்டில் உள்ள ஆட்களுக்கு இந்த டின்னில் வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக நல்லா தண்ணியில் ஊற போட்டு அதை பிறகு நீங்கள் அடுத்த நாள் எடுத்து நல்லா குக்கரில் வச்சு நல்லா அவிச்சு அதுக்கு பிறகு இப்படி செய்யுங்க. உங்களுக்கு அந்த bachelor இருக்கிற நீங்கள், இந்த வெளிநாடுகளில் வேலைக்கு போகிற நீங்கள் விடிய காலமே இதில் ஒரு அரை கப் சாப்பிட்டு போனீங்களாண்டா உங்களுக்கு உடம்புக்கு நல்ல தென்பாக இருக்கும். மரக்கறிகள் சாப்பிடாம எந்த நேரமும் நாங்கள் கூடுதலாக மச்சங்களை சாப்பிட்றது, இறைச்சி, மீன் அதில் சாப்பிட்றதால எங்களுக்கு சத்துகள் குறையுது குறையுதுண்டு நீங்கள் எண்ண வேண்டாம். இதை சாப்பிட்டீங்களன்னு சொன்னாலே மரக்கறிக்குரிய ஈக்குவலான சத்து எல்லாம் இதுலேயும் இருக்குது. நன்றி மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு அதுக்கு பிறகு நல்லா பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிவிடுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.